மனிதர்களின் மூன்று குணங்கள் என்ன? இவற்றில் நீங்கள் எந்த குணம் என்பதை பற்றி சற்று விரிவாக காண்போம். இயற்கையின் மனித உடலின் செயல் கோட்பாடுகள் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். நம் உடலில் இரு வேறு செயல்பாடுகள் நடைபெறுகின்றன. ஒன்று, இயற்கையான செயல்பாடுகளான இரத்தோட்டம், இதயத்துடிப்பு போன்றவை. இரண்டாவது, உணர்வுபூர்வமாக செயல்படுத்தாத ஆனால் இயற்கையாகவே நிகழும் செயல்களான கேட்பது, நடப்பது, தூங்குவது, வேலை செய்வது போன்ற நாம் செய்ய நினைக்கும் செயல்கள். இந்த இரண்டு வகை வேலைகளும் உடலுடன் மனமும் சேர்ந்து உணர்வு பொறிமுறைகளால் செய்யப்படுகின்றன. இந்த பொறிமுறைகள் அனைத்து பகுதிகளும் பிரகிருதி அல்லது பொருள் ஆற்றலில் இருந்து உருவாக்கப்படுகின்றன. இச்செய்கையால் மனிதனுக்கு மனிதன் குணம் மாறுபடும். இவை அனைத்தும் சாத்வீகம், ரஜோ, தாமச குணங்கள் என்ற மூன்று வகைக்குள் அடங்கிவிடும். சத்வ குணத்தை வெள்ளை நிறமாகவும், ரஜஸ் குணத்தை சிவப்பு நிறமாகவும், தமஸ் குணத்தை கருப்பு நிறமாகவும் உவமைப்படுத்தி குறிப்பிடுவர். முக்குணங்களும் மனிதனின் செயல், எண்ணம், வாக்கு போன்ற பல்வேறு அம்சங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இதுவே ஒரு மனிதன் எதிர்காலத்தில் என்ன நிலைக்கு ஆளாகிறான் என்பதையும் நிர்ணயிக்கின்றது. சத்வ குணமுடையோரின் இயல்புகள் சமநிலை, நல்லிணக்கம், நற்குணம், தூய்மை, தெய்வீகத்தன்மை, ஆக்கப்பூர்வம், படைப்பாற்றல், உண்மை, அன்புடைமை. ரஜஸ் குணமுடையோரின் இயல்புகள் செயலார்வம், செயல்திறம், செயலூக்கம், செயலாற்றல். செயல் என்பது நல்ல அல்லது தீய இதில் எதுவாகவும் இருக்கலாம். சுயநலம், தற்பெருமை, பிரித்துப் பார்க்கும் பேதமை, இடைவிடாது செயல்படுவது. தமஸ் குணமுடையோரின் இயல்புகள் சமநிலையின்மை, ஒழுங்கின்மை, அமைதியின்மை, முறைகெட்ட பழக்கம், கட்டுக்கடங்காத தன்மை, பெருங்குழப்பம், தூய்மையின்மை, பேரழிவு உண்டாக்கும் குணம், மயக்கம், ஊக்கமின்மை, எதிர்மறை எண்ணம், மந்தநிலை, சுறுசுறுப்பின்மை, உணர்ச்சியின்மை, சோம்பேறித்தனம், சோர்வு, கொடூரம், மூடத்தனம், மூர்க்கத்தனம், வன்செயல், பிறரை துன்புறுத்தும் எண்ணமுடைய செயல், இன்னா செய்தல். மனிதர்களின் மூன்று குணங்களின் இயல்புகளை பார்த்த நாம் இப்போது அவர்களின் செயல்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி காண்போம். பலன்களின் மீது ஆசை கொள்ளாத தன் கடமையை நேர்மையாக செய்வது சாத்வீக குணமுடைய செயல். பலன்களை மட்டுமே எதிர்பார்த்து தன் சுயநல எண்ணங்களுக்காக செய்வது ரஜோகுணமுடைய செயல். விளைவுகளைப் பற்றி ஆராயாமல் மயக்கத்திலும் அறியாமையிலும் செய்யப்பட்டு மற்றவர்களையும் தன்னையும் துன்புறுத்தும் செயல் தமோகுணமுடைய செயல். இந்த குணங்களில் ஏதோ ஒன்றோ அல்லது இரண்டோ மட்டும்தான் ஒருவரிடம் இருக்கும் என்று கிடையாது. எல்லோரிடமும் இந்த மூன்று குணங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அவை வெவ்வேறான அளவில் அமைந்திருக்கும். முழுமையாக சத்வகுணமுடையது நூறு சதவீதம் சத்வகுணமுடையது, முழுமையாக ரஜோகுணமுடையது நூறு சதவீதம் ரஜோகுணமுடையது, முழுமையாக தமோகுணமுடையது நூறு சதவீதம் தமோகுணமுடையது என்று எதுவுமில்லை. அதேபோல் ஒருவர் எப்போதுமே குறிப்பிட்ட அளவிலான குணங்களோடு நிலைத்திருப்பதில்லை.
சில வேளைகளில் சத்வகுணம் அதிகரித்து மற்ற இரண்டு குணங்களும் குறையும். சிலவேளை ரஜோகுணம் அதிகரித்து மற்ற இரண்டு குணங்களும் குறையும். குணங்களை மாற்றியமைப்பது சுற்றுச்சூழல் தொடர்புதான். அவன் பழகும் நபர், அவன் பின்பற்றும் கொள்கை, அவன் கற்கும் நூல் போன்ற பல காரணிகள் குணங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. குணங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட நல்லறிவும் நல்ல துணையும் தேவை. இந்த முக்குணங்களின் கலவை வேறுபடுவதால்தான் மனிதர்களின் இயல்பும் பழக்க வழக்கமும் வேறுபடுகின்றது. மனிதன் சோம்பலாக இருப்பதை விட ஏதாவது வேலையில் ஈடுபடுவது நல்லது. எனவே சோம்பலைக் கொடுக்கும் தாமச குணத்தை அகற்றி வேலையில் ஈடுபடும் ரஜோ குணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதன்பின் அடுத்தவர் நலனில் அக்கறை செலுத்துகின்ற சத்துவ குணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று குணங்களின் தன்மைகளை சரியாகப் புரிந்து கொண்டு விட்டால் ஒருவன் இந்த பிறவிப் பெருங்கடலை மகிழ்ச்சியோடு தாண்டிவிட முடியும்.